Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. captain Vijayakanth அவர்களோட உடல்நிலை திரும்பவும் பயங்கரமாக மோசமாயிடுச்சாம். அது மட்டும் இல்லாமல் அவரோட இரண்டாம் கட்ட சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு போக போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. ஏன் இப்படி திரும்ப திரும்ப அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு அப்படிங்கிறது வந்து யாராலையும் கணிக்க முடியல. ஏன்னா அவருக்கு பயங்கரமான ஒரு ப்ரெஷர் இருக்கா, இல்லை அவர் மன உளைச்சல் ஆளாயிருக்காரா? ஏன்னா ஆல்ரெடி வந்து பசங்க அவங்களோட ஒர்க்கை வந்து அவரோட பாரத்தை வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணி பொலிட்டிக்கல் வைஸும் சரி, நடிப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களும் சரி, அவரோட பிஸ்னஸும் சரி, பசங்க வந்து டேக் கேர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து vijayakanth அவர்கள் ஏன் திரும்ப திரும்ப இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அவரோட தொண்டர்கள் மற்றும் அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், சினிமா வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. இவ்வளோ ஒரு நல்ல மனுஷருக்கு அடிக்கடி வந்து உடல்நிலை சரியில்லாம போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்துக்கு அப்படின்னு சொன்னாலே அவரோட கம்பீரமான குரல் தான். அந்த குரலே வந்து தைராய்டு பிரச்சனைனால அவரால் ஒழுங்கா பேசவே முடியலையாம். ரொம்ப இப்போ கீச் கீச் குரல் ஆயிடுச்சாம். ஒரு கம்பீரமா வந்து என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே அவ்வளோ ஒரு கம்பீரமா இருக்குமா. இங்க பேசினா அவங்க 10 அடி 10 ஒரு அடி தாண்டி அது கேட்குமா. பட் இருந்தாலும் இப்போ அவருக்கு வந்து அந்த குரல் வந்து வெளியில வரவே மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. பட் இதை கேட்கும்போது நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. vijayakanth அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் இந்த தடவையாச்சும் அவர் குணமடைஞ்சு நம்ம Tamilnadu க்கு திரும்பி வந்து அவர் சந்தோஷமா இருக்கணும். அவரோட ஃபேமிலியோடையும் சரி, அவரோட கட்சி பணிகளையும் வந்து அவர் சந்தோஷமா தொடங்கணும் அப்படின்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கலாம். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.